எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரே பாத்திரத்தில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக நல்ல ஒரு டேஸ்டான கோயம்புத்தூர் ஸ்டைலில் அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் வந்து நீங்கள் எந்த எண்ணெய் சமைக்கிறீங்களோ நீங்கள் அந்த எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துடலாம். பாருங்கள், கடுகு வெடிச்சதும் 6 காஞ்ச மிளகாய் கட் பண்ணாமல் அப்படியே சேர்த்துருங்க. காஞ்ச மிளகாய் சேர்த்து லைட்டாக செவந்து வர டைமில் கூடவே ஒரு 3 சிட்டிக்கு அளவு பெருங்காயம். இது கூடவே நான் 100 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய சைஸாகவே கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பெரிய வெங்காயமும் ஒரு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. கூடவே தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிடுங்கம்மா. இந்த ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான ரைஸு. அதே போல் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம வீட்டில் வந்து டக்குன்னு விருந்தாளி யாருன்னா வந்துட்டாங்கன்னா ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். இந்த அளவுக்கு வதங்கி வர டைமில் இது கூடவே 6 பச்சை மிளகாய் கோடு மட்டும்தான் போட்டிருக்கேன், வெறும் வாசனைக்காக. இது கூடவே ஒரு 5 பல்லு பூண்டு எடுத்து திருகி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் வந்து இந்த டைமில் சேர்த்துக்குங்க. வெங்காயம் வதங்கி வர டைமில் பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வரணும். இது கூடவே 3 பெரிய தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கினா போதும். நான் வந்து இந்த கப்பால் 2 கப்பு சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். 1 கப்பு ஃபுல்லாக துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இது ரெண்டும் சேர்த்து நல்லா கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து பருப்பு இன்னும் கூட கொஞ்சம் கூட சேர்க்கணுன்னா நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். அது ஒன்றும் தப்பு கிடையாது. பாருங்கள், வெங்காயம் தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இது கூடவே நம்ம 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். இந்த ரைஸுக்கு வந்து நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்க மிளகாய் தூளே சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட சப்போஸ் இல்லைன்னா நம்ம வந்து எல்லாமே தனித்தனியாக சேர்த்துக்கலாம். இதிலிருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த தூள் வந்து காரம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால் வந்து நான் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. எந்த கப்பில் சேர்க்குறீங்களோ அதே கப் எடுத்துக்கோங்க. அரிசியும் பருப்பும் சேர்த்து 3 கப்பு. இதுக்கு வந்து நான் 7 கப்பு தண்ணி சேர்க்க போகிறேன். நீங்கள் வந்து ரைஸ் வந்து உதிரியாக வேணும்னா 6 கப்பு சேர்த்துக்குங்க. நல்லா குழஞ்சி வேணும்னா 7 கப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து 7 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு காரம் உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு வந்து புளி கரைச்சல்லாம் கிடையாது. அதே போல் இதுக்கு வந்து காரம் வந்து ரொம்ப காரமாக இருக்கக்கூடாது, மைல்டாக தான் இருக்கணும். இது கூடவே நம்ம ஊற வச்சிருக்க அரிசி பருப்பு நான் வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம்.
பாருங்கம்மா, அரிசியும் பருப்பும் சேர்த்து நல்லா அப்படி கலந்து விட்டுருங்க. இந்த ரைஸ் வந்து குக்கரில் வேணுனாலும் செய்யலாம், இல்லைன்னா வந்து நீங்கள் ஓப்பன்லேயே கூட செய்கிறதுனா கூட செய்யலாம். குக்கரில் செஞ்சால் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். சுற்றி கலந்து விட்டிங்கன்னா தான் நம்ம மூடி வச்சுட்டோமா நல்லா எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரும். இது கூடவே பொடியை நறுக்கின கொத்தமல்லியும் சேர்த்துருங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். 3 விசில் விட்டாலே போதும், நல்லா வெந்துடும். பாருங்கள், நான் வந்து 3 விசில் விட்டுருக்கேன். இப்போ பார்க்கலாம். பாருங்கம்மா, எவ்வளோ சூப்பராக நல்லா வெந்திருக்கு பாருங்கள். ரைஸ் வந்து கரெக்டான பதத்தில் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். அதே போல் தண்ணியோட அளவும் ரொம்ப கரெக்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப குழ குழன்னு இருக்கக்கூடாது, அதே போல் ரொம்ப உதிரியாகவும் இருக்கக்கூடாது இந்த ரைஸ் வந்து. இது கூடவே நம்ம 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், இதை வந்து மெயினாக சேர்த்துங்கம்மா, ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே 5 பல்லு பூண்டு எடுத்து சீவல் போட்டு வச்சுருக்கேன். பச்சை பூண்டாக போடுறேன்னு நினைக்காதீங்க. இந்த சூடோட இந்த பூண்டை போடும் போது இது கூட சேர்த்து சாதம் சாப்பிடும் போது ரொம்பவே சுவையாக இருக்கும். தேங்காய் திருகல் அரை கப்பு இதையும் சேர்த்துடலாம். தேங்காய் திருகல் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து நெய் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்து சூடு பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். இப்படி மேலவே சேர்த்துருங்க. கூடவே பொடியை நறுக்கின கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான அரிசி பருப்பு சாதம் ரெடி.